Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC Group 4 2 2A Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எழுத்து கொடுத்துருக்காங்க. யூனிட் 1ல இலக்கணம் நம்மளுக்கு 25 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எழுத்துல பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இதெல்லாம் மயங்கொழி பிழைகள். இந்த வேறுபாடை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், பொருள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ புணர்ச்சியில நம்ம எப்படி வந்து இதை பிரிக்கிறது, இந்த லகர லகரத்துல எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுல பிரித்து எழுதுக அப்படிங்கறது பார்க்கலாம். மெய்யீற்றின் முன் மெய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகர நகரம், ஈறு யகர ரகரம், இந்த லகர லகரத்தோட ஈறு அப்படிங்கறத ஒரு பொது விதியா என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு புணர்ச்சியில கொடுத்திருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிடலாம், அதை பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். மெய்யீற்றின் முன் மெய், வேல் கூட்டல் யாவன் வேலியாவன், இல்லு வந்து யாவா போய் இகரமா மாறிடும். வேல் கூட்டல் யாவன் வேலியாவன் சேர்த்து எழுதணும். மண் கூட்டல் யாப்பு மன்னி யாப்பு, இகரமா மாறுறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. மண் கூட்டல் யாப்பு எப்படி ஆகுது அப்படின்னா மன்னி யாப்பு அப்படின்னு மாறுது. அதே மாதிரி கண் கூட்டல் களிறு, இன் எப்படி மாறிடுது, இட்டு கட்களிறு. கண் கூட்டல் ஏன்னா அது நகர நகர ரகரத்தினுடைய ஈறு அப்படிங்கிறப்போ இந்த நகரம், இந்த மூணு சுழி நகரம் வந்து தகரமா மாறுது. கண் கூட்டல் களிறு கட்களிறு. இப்போ பொன் கூட்டல் தகடு, இந்த இன் எப்படி மாறும், இரா மாறும், பொற்றகடு. பொன் கூட்டல் தகடு பொற்றகடு. மண் கூட்டல் மாட்சி, வேற்றுமையில் பிறவர இயல்பாவே புணர்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண் கூட்டல் மாட்சி மண் மாட்சி. இப்ப மண் கூட்டல் வன்மை மண் வன்மை. பொன் கூட்டல் மாட்சி பொன் மாட்சி. இப்போ பொன் கூட்டல் வன்மை பொன் வன்மை அப்படின்னு சொல்லிட்டு என்னாகும், இயல்பாவே புணருது. மண் கூட்டல் பெரிது மண் பெரிது. மண் கூட்டல் மாண்டது மண் மாண்டது. மண் கூட்டல் யாது மண் யாது. பொன் கூட்டல் பெரிது பொன் பெரிது. மண் பொன் இதெல்லாமே என்னது, இயல்பாதான். பொன் கூட்டல் மாண்டது பொன் மாண்டது. பொன் கூட்டல் யாது அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா பொன் யாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இயல்பாவே என்னாகும் அப்படின்னா புணருது. ரகர ரகர லகர வீறு ஈர். வேய் கூட்டல் கடிது அப்படின்னா வேய் கூட்டல் கடிது வேய் கடிது. யகரம் ரகரம் லகரம் மெய்களின் முன் வல்லெழுத்துக்கள் இயல்பாகவே புணரும் அப்படின்றதுதான். வேய் கூட்டல் கடிது வேய் கடிது. வேர் கூட்டல் சிறிது வேர் சிறிது. வீழ் கூட்டல் தீது வீழ் தீது. இப்ப மெய் கூட்டல் கீர்த்தி இங்க என்ன ஆகுது அப்படின்னா யகர ரகர லகர மெய்களின் முன் வல்லெழுத்துக்கள் இங்க மிகுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எங்கெங்க மிகுது? மெய் கூட்டல் கீர்த்தி அப்படிங்கிறப்போ மெய் கீர்த்தி. கார் கூட்டல் பருவம் இப்போ வருது கார்பருவம். யாழ் கூட்டல் கருவி யாழ் கருவி. நாய் கூட்டல் கால் நாய்க்கால் இக்கு. இதுலயும் வல்லெழுத்துக்கள் மிகுந்து. கசடதபர வல்லினம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வல்லெழுத்துக்கள் எல்லாமே மிகக்கூடியது. தேர் கூட்டல் தட்டு தேர் தட்டு இத்து. ஊழ் கூட்டல் பயன் ஊழ் பயன். இப்ப வேய் வந்து எப்படி வரும்? அது இனத்தோட சேர்ந்து இங்க என்ன இருக்குது அப்படின்னா இக்குக்கு இனமான இங்கும் கூட சில நேரத்துல வரும். வேய் கூட்டல் குழல் எப்படி இருக்கும் அப்படின்னா வேய்க்குழல்னு சொல்லுவாங்க, வேய் இங்கு வேய்ங்குழல்னு சொல்லுவாங்க. ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு ஆர்ங்கோடு இங்கு வருது ஆர்ங்கோடு. குமிழ் கூட்டல் கோடு குமிழ் கோடு குமிழ்ங்கோடு அப்படி சொல்லிட்டு என்ன ஆயிருது? இக்கு வருது. இங்கும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வரும். லகர லகரம் ஈறு. இது பொது விதி எப்படி இருக்கும் அப்படின்னா கால் கூட்டல் குறை. இங்க பாருங்க, லகர லகர மெய்கள் முன் வல்லினம் வழி வர வேற்றுமையில் ரகரம் தகரமா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி. கால் கூட்டல் குறை, இந்த இல் வந்து இறாயிரும் கார்குறை. முள் கூட்டல் குறை, இந்த இல் என்ன ஆகும் அப்படின்னா இட்டா மாறிடும். முள் கூட்டல் குறை முட்குறை. கால் கூட்டல் குறிது அப்படின்னா கால் குறிது, இல்லாட்டி இந்த கார் குறிது அப்படின்னு என்ன பண்ணிடலாம் சொல்லலாம். கால் குறிதுன்னு அப்படி இயல்பா சொல்லலாம், இல்லாட்டி கார் குறிது அப்படின்னு சொல்லலாம். முள் கூட்டல் முறிது, முள் முறிது முட்குறிது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது மாறுது. பாருங்க, கொஸ்டினே என்ன ஆகும் அப்படின்னா கூதான் வந்திருக்கணும், அதனால அது பாத்துக்கோங்க, மாத்தி கொடுத்துருக்காங்க. கல் கூட்டல் நெறிந்தது, கல் கூட்டல் நெறிந்தது. இந்த இல் எப்படி மாறும்? கண் நெறிந்தது. கல் கூட்டல் நெறிந்தது கண் நெறிந்தது. வால் கூட்டல் மாண்டது, இந்த இல் வந்து 3 சுழியன். வான் மாண்டது, வால் கூட்டல் மாண்டது வான் மாண்டது. இப்ப கல் கூட்டல் மழை கண்மழை. கல், இந்த இல் பாருங்க, இந்த இல் வந்து இந்த இன்னா மாறுது. இந்த இல் எப்படி ஆகும்னா 3 சுழியன்னா மாறுது. குண்டு இல் வந்துச்சுன்னா 2 சுழியன். இந்த பொது லகரம் வந்துச்சு அப்படின்னா 3 சுழியன். வால் கூட்டல் மாண்பு வான் மாண்பு அப்படின்னு சொல்லி மாறும். கால் கூட்டல் யாது, இது இயல்பா அப்படியே கால் யாது. முள் கூட்டல் வலிது முள் வலிது. கல் கூட்டல் யானை கல் யானை. தோல் கூட்டல் வலிமை, இது என்னாகும்? தோல் வலிமை அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது.
தேன் என்னும் மொழிக்கு சிறப்பு விதி. தேன் அப்படின்னு வரும்போது அது என்னவா மாறுது அப்படிங்கிறது தான். தேன் கூட்டல் கடிது இயல்பா பாருங்க, இது வந்து அல்வழியின் இயல்பாயின, இயல்பாவே புணரும். தேன் கூட்டல் கடிது தேன் கடிது. தேன் கூட்டல் மாண்டது தேன் மாண்டது. தேன் கூட்டல் யாது தேன் யாது. தேன் கூட்டல் மொழி தேன்மொழி. தேமொழி அப்படிங்கிற அல்வழியில இது இயல்புமா அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வருது, இதுவும் இதா வந்து மாறிடுது, இன்னும் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமொழி. தேன் கூட்டல் குழம்பு தேன் குழம்பு. தேக்குழம்பு தேங்குழம்பு அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா இது மூணுமே போட்டாலும் கரெக்ட் தான். தேன் கூட்டல் குழம்பு அப்படியேவும் வரலாம், தேக்குழம்புன்னு வரலாம், தேங்குழம்புன்னு வரலாம். தேன் கூட்டல் செம்மை தேன் செம்மை. தேன் கூட்டல் மாட்சி தேன் மாட்சி. தேன் கூட்டல் யாப்பு தேன் யாப்பு. தேன் கூட்டல் மலர் தேன் மலரும் வருது, தே மலரும் வருது. தேன் கூட்டல் குடம் தேன் குடம் தேக்குடம் தேங்குடம் அப்படின்னு சொல்லிட்டு மூணா மாறும். நகர வீறு வன்கணமும், நகர வீடு வன்கணம் மென்கணம் இடைக்கணம் இதோட புணர்றதுனால என்ன ஆகும்? பெருங்கூட்டல் கடிது. இந்த பாருங்க பெருணுக்கடிது, நூ இக்கு வந்துருது. இந்த இது வந்து என்ன ஆகும்? பெருணுக்கடிது உகரமா பெற்று மாறிடும். பொறும் கூட்டல் ஞான்றது பொருணு ஞான்றது. பொருண் கூட்டல் வலிது அப்படின்னா பொருணு போட்டுக்கணும், பொருணு வலிது அப்படின்னு சொல்லிட்டு மாறி. நாளி உரி, நாளி உரி என்பனவற்றிற்கான சிறப்பு விதி என்னது? நாளி கூட்டல் உரி அப்படின்னா நாடுரி அப்படின்னு ஆயிரும். இந்த லீ அப்படிங்கிறது கெட்டு அது டகரமா மாறிடுது. இந்த லீ வந்து கெட்டு போயிடுது. நாளி கூட்டல் உரி நாடுரி. உரி கூட்டல் உப்பு உரிய உப்பு. உரி கூட்டல் பயிறு யா வந்துருது, உரிய பயிறு அப்படின்னு சொல்லிட்டு யசர ஈறு மெய் வந்து வந்துருது. உரி கூட்டல் மிளகு உரிய மிளகு. உரி கூட்டல் வரகு அப்படின்னா என்ன வருது? உரிய வரகு. 4 என்பதற்கான சிறப்பு விதிகள். 4 கூட்டல் 1000 இங்க பாருங்க, 4 கூட்டல் 1000 அப்படிங்கிறது நகரமா மாறிடும். இந்த நகரம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஈறு கெட்டு போய் நகர லகரமா மாறும். அப்படிங்கிறப்பனா 4 கூட்டல் 1000 4000ன்னு வரும். 4 கூட்டல் வகை நால் வகை. 4 கூட்டல் கவி நாற்கவி, இரு போடணும். 4 கூட்டல் பால் நாற்பால். 4 கூட்டல் மணி அப்படின்னா நான்மணி. 4 கூட்டல் நாழி நானாழி. இந்த நா போயிடும், இந்த நா வரும், 2 சொல்லி நகரம் வரும்.
நானாழி அப்படி சொல்லிட்டு வரும். மின் அப்படின்றதுக்கு மின் கூட்டல் பகை அப்படின்னா அது இயல்பா மின் பகை அப்படின்னு மாறும். பத்தோட ரெண்டு புணரும் போது, பத்தோட ரெண்டு புணரும் போது என்ன ஆகுது? 10 கூட்டல் 2 12. 10 கூட்டல் 1000 எப்படி வரும்? 10,000. 10 கூட்டல் 1000 10,000. பனை என்பதற்கான சிறப்பு தேன், பனை அப்படிலாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா தேன் எப்படி புணர்ந்துச்சு அப்படின்னா இயல்பா புணர்ந்துச்சு. இங்க ஒரு சில இடங்கள்ல வல்லினம் வந்து மிகுது. பனை கூட்டல் கொடி அப்படின்னா பனை இக்கு பனை கொடி. பனை கூட்டல் காய் பனங்காய். பனை கூட்டல் திரள் பனை திரள் பனந்திரள் அப்படின்னு சொல்றாங்க. பனை கூட்டல் அட்டு அப்படிங்கிறது பணாட்டு அப்படின்னு மாறிடுவாங்க. இந்த மாதிரிதான் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா புணர்றதை தான் என்ன பண்றாங்க இப்பெல்லாம் கேக்குறாங்க. பனை கூட்டல் அட்டு பணாட்டு. பண் என்பதற்கான சிறப்பு பண் கூட்டல் வலிது, பண்ணு வருது, பண்ணு வலிது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பின், அது பண்ணுனா பண்ணு அப்படின்னு வருது, பின்னுனா பின்னு அப்படின்னு வருது. பின்னு கூட்டல் நன்று, பின் நன்று, பின் கூட்டல் நன்று, பின்னு நன்று அப்படின்னாக்க மாறிடுது. பூவின் முன் வல்லினம் புணர்தல். பூக்கொடி எப்படி மாறும்? பூ இக்கு வரும், பூக்கொடி பூங்கொடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது? மாறுது. மகரத்தின் முன் மெல்லினம் புணர்தல். மரம் கூட்டல் ஞான்றது, மரம் ஞான்றது, இம்மு போயிடும். மரம் கூட்டல் ஞான்றது. அப்ப மரம் கூட்டல் நீண்டது மர நீண்டது. மரம் கூட்டல் மாண்டது மரம் மாண்டது. மரம் கூட்டல் ஞார்ச்சி அப்படின்னா மரஞார்ச்சி. மரம் கூட்டல் நீட்சி மர நீட்சி. மரம் கூட்டல் மாட்சி மரமாட்சி அப்படின்னு இம்மு வந்து என்ன ஆகிடும்? கெட்டு போயிடும். மரம் கூட்டல் கோடு, இம்மு இக்காயிடும், மரக்கோடு. நிலம் கூட்டல் பரப்பு நிலப்பரப்பு. வட்டம் கூட்டல் கல் வட்டக்கல். சதுரம் கூட்டல் பலகை சதுரப்பலகை. கமலம் கூட்டல் கண் அப்படின்னா என்ன வரும்? இம்மு போயிடுது, கமலக்கண். மரம் கூட்டல் குறிது இங்கு வரும், மரங்குரிது. யாம் கூட்டல் கொடியேம் யாங்கொடியேம். நிலம் கூட்டல் தீ, இம்மு வந்து இந்த நிலந்தி. பணம் கூட்டல் காசு, இங்கு வந்து இம்மா மாறிடுது, இம்மு வந்து இங்கா மாறும், பணங்காசு. செய்யும் கூட்டல் காரியம், யூ ஊ முடியுது இல்லையா? இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா அது பெயரச்ச தொடரா மாறிடும். பெயரச்ச தொடர். செய்யும் கூட்டல் காரியம் அப்படின்னா செய்யும் காரியம். உண்ணும் கூட்டல் சோறு உண்ணுஞ்சோறு. இது வினை முற்று தொடர்ல. உண்டனம் தின்றனம்னு முற்று பெற்றுச்சு. உண்டனம் கூட்டல் சிறியேம் உண்டனஞ்சிறியேம். தின்றனம் கூட்டல் குறியேம் தின்றனம் குறியேம்.
சாத்தனும் கூட்டல் கொற்றனும் வந்திருக்கு இல்லையா? இடைச்சொல் தொடர். சாத்தனும் கொற்றனும் அப்படின்னா சாத்தனும் இங்கு வந்துடும், சாத்தனும் இங்கு. அதே மாதிரி பூதனும் தேவனும் அப்படின்னா பூதனும் இந்து வந்துடணும். மகரத்தின் முன் உயிரும் இடையினமும் புணர்தல். இப்ப மரம் கூட்டல் அடி எப்படி மாறிடும்? மரவடி. மரம் கூட்டல் வேர் மரவேர். வட்டம் கூட்டல் ஆழி, வட்டம் கூட்டல் ஆழி வட்டவாளி. இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கிறதா என்ன பண்ணுவாங்க? கொஸ்டின்ஸா எடுப்பாங்க. வட்டம் கூட்டல் வடிவம் வட்ட வடிவம். பவளம் கூட்டல் வாய் பவளவாய். பவளம் கூட்டல் விதல் பவள விதல். மரம் கூட்டல் அரிது மரம் அரிது. மரம் கூட்டல் வலிது மரம் வலிது. வளம் கூட்டல் இடம் வளமிடம். நிலம் கூட்டல் வானம் நிலவானம். உண்ணும் கூட்டல் உணவு உண்ணும் உணவு சேர்த்து எழுதிடணும். ஆளும் கூட்டல் வளவன் ஆளும் வளவன் அப்படின்னு பிரிஞ்சுதான் என்ன ஆகுது? வருது. உண்டனம் கூட்டல் அடியோம் உண்டனம் அடியோம். உண்டனம் கூட்டல் யாம் உண்டனம் யாம். அரசனும் கூட்டல் அமைச்சனும் அப்படின்னா அரசனும் அமைச்சனும் மை வந்துரும், ஆ போயிடும். அரசனும் நூவும் இம்மும் போய் சாரி இம்மும் ஆவும் போயிட்டு அரசனும் அமைச்சனும் சேர்த்து எழுதணும். புலியும் கூட்டல் யானையும், இது என்ன ஆகுது? புலியும் யானையும் அப்படின்னு பிரிச்சு எழுதியிருக்காங்க. மரப்பெயர் முன் வல்லினம் புணர்தல். மா கூட்டல் காய், இதெல்லாம் என்னது? மரப்பெயர்கள். மாங்காய். விளம் கூட்டல் காய் விளங்காய். புலி கூட்டல் காய் புளியங்காய். புன் கூட்டல் காய் புன்கங்காய். ஆள் கூட்டல் காய் ஆலங்காய். எலும்பிச்சை கூட்டல் காய் எலுமிச்சங்காய். மாதுளை கூட்டல் காய் என்ன வரும்? மாதுளங், இங்கு மாதுளங்காய். மின் என்பதற்கான சிறப்பு. மின் கூட்டல் கடிது மின்னு கடிது. மீன் அப்படின்னா மீன் கூட்டல் கண் மீன் கண் சொல்றாங்க, மீர் கண்ணுன்னு மாறும். மீன் கூட்டல் செவி மீன் செவின்னு சொல்லுவாங்க, மீர் செவி அப்படின்னு என்ன ஆகுது? அது வந்து இர்ராவும் மாறிடும். மூன்று என்பதற்கான சிறப்பு விதி. 3 கூட்டல் 1000 3000. 3 கூட்டல் உலகு மூவுலகு. 3 கூட்டல் களம் முக்களம். 3 கூட்டல் 100 300. 3 கூட்டல் வட்டி அப்படிங்கிறது பாருங்க, 3 கூட்டல் வட்டி மூவட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது புணரும் போது இப்படி மாறிடும். மெய்யீற்றின் முன் உயிர் புணர்தல். மெய்யீர் வரும்போது உயிர் புணர்தல். ஆண் கூட்டல் அழகு இன்னும் நாவா மாறிடும், ஆண் அழகு. மரம் கூட்டல் உண்டு மரம் உண்டு. கல் கூட்டல் எறிந்தான் கல் எறிந்தான். பொன் கூட்டல் அழகிது அப்படின்னா பொன் அழகிது.
மெல்லெழுத்துக்கள். மென்தொடரின் முன் இருவழியிலும் நாற்கணமும் புணர்தல். மருந்து கூட்டல் பை, மருந்து பை. குரங்கு கூட்டல் மனம், குரக்கு மனம். இக்கு பாருங்க, குரங்கு வர்றது இங்க குரங்கு மனம் அப்படின்னு வரல, இக்கு வந்துரும், குரக்கு மனம். இரும்பு கூட்டல் வலிமை, இம்மு வந்து எப்படி ஆயிரும்? இருப்பு வலிமை அப்படின்னு மாறிடும். கன்று கூட்டல் ஆ, கற்றா. வண்டு கூட்டல் கால், வண்டுக்கால், இக்கு வருது, வண்டுக்கால். பந்து கூட்டல் நலம், பந்து கூட்டல் நலம் அப்படி இயல்பா பந்து நலம் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். நெண்டு வளை அப்படின்னா அந்த நண்டு தான். நெண்டு கூட்டல் வளைங்கிறது நெண்டு வளை. சங்கு கூட்டல் இனம் அப்படிங்கிறது இந்த கூ ஈ வந்து மாறி இல்லையா, கீயா மாறியதும் அது வந்து என்ன வரும்? சங்கினம் அப்படின்னு மாறிடுது. யகரம் ஒளிந்து மெய்களின் முன் யகரம் புணர்தல். வேல் கூட்டல் யாவன், வேலியாவன். மண் கூட்டல் யாப்பு, மண் கூட்டல் யாப்பு, மண்ணியாப்பு. யகர வீச்சின் முன் வல்லினம் புணர்தல். யகரம் முன்னாடி வல்லினமானது புணர்றது. வேய் கூட்டல் கடிது, வேய் கடிது. மெய் கூட்டல் கீர்த்தி, மெய் ஈக்கு வரும், மெய் கீர்த்தி. நாய் கூட்டல் கால், நாய்க்கால். வேய் கூட்டல் குழல், வேய்குழல், வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கு? இக்கு வரும், இங்கு வரும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கறதுல ஏற்கனவே part 1 video போட்டிருக்கேன். இது என்ன ஆகுது அப்படின்னா part 2 video. இதெல்லாமே அவுட் சோர்ஸ் புக்ல நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இளங்குமரனார் புக்லயும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. தமிழ் இலக்கணம் அப்படி சொல்லிட்டு ஓல்டு புக்ல இருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கேன். ரெகுலரா என்ன பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.